ஒரு அழகான கிராமத்தில் நிலா மற்றும் தியா என்ற இரண்டு சிறுமிகள் வாழ்ந்தார்கள். இருவரும் மிக நெருக்கமான நண்பிகள். எங்கு சென்றாலும் ஒன்றாகச் செல்வதும், பாடங்களை சேர்ந்து படிப்பதும், கதை சொல்வதும் இவர்களுக்கு பிடித்த வேலையாக இருந்தது. ஒரு நாள் அவர்கள் ஊரின் ஓரத்தில் உள்ள ஒரு சிறிய காட்டுக்குள் சுவாரஸ்யமாக உலாவிக் கொண்டு சென்றார்கள். மரங்கள், பூக்கள், கிளிகள் எல்லாமே அழகாக இருந்தது. அப்போது திடீரென ஒரு காட்டுநரி ஓடி வந்தது. அவர்கள் அருகிலிருந்து ஊளையிட்டது. நிலா பயத்தில் செய்வதறியாது அருகிலிருந்த மரத்தில் வேகமாக ஏறினாள். மேலே இருந்து பயத்துடனும் பதட்டத்துடனும் பார்த்து கொண்டிருந்தாள். தியாவிற்கு மரத்தில் ஏறத் தெரியவில்லை. ஆனால் அவள் சிந்திக்கத் தெரிந்தவள். உடனே மண்ணில் குப்புறப்படுத்தி மூச்சை மெல்ல அடக்கினாள். காட்டுநரி தியாவின் அருகில் வந்து பார்த்தது. ஆனால் தியா அசையாமல் இருந்ததால் அது ஒரு நிமிடத்திற்குப் பிறகு அமைதியாக திரும்பிச் சென்றது. நிலா சந்தோஷமாக மரத்தின் மேலே இருந்து தியாவை பார்த்தாள். அதன் பிறகு அவள் மரத்திலிருந்து கீழே இறங்கி தியாவை கட்டி அணைத்தாள். இரண்டு பேரும் காட்டை விட்டு வெளியேறினர். பிறகு நிலா தியாவிடம் கேட்டாள், அந்த நரி உன்னிடம் என்ன சொன்னது? தியா சிரித்துக்கொண்டு சொன்னாள், உண்மையான நண்பர்கள் ஆபத்தில் இருக்கும்போது ஒருவரை விட்டுவிட்டு ஓடக்கூடாது என்று. இந்த கதையின் மூலம் நேர்மையும் நட்பின் உண்மைத்தன்மையும் எவ்வளவு முக்கியமோ அதை குழந்தைகள் புரிந்து கொள்ளலாம்.